ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரேசன் அரிசியை வச்சு இனிப்பு குழி பணியாரம் செய்ய போகிறோம். அதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு கால் கால் படி உலக்கு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அலக்கு ரேசன் அரிசி எடுத்துக்கோங்க. அதே உலக்கில் ஒரு அலக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு சின்ன டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் முக்கால் அளவு உளுந்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்றாவே ஊற வச்சுடுங்க. இப்போ இதை நல்லா கழுவிட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுருக்கலாம். ஊற வச்சதை எடுத்து இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு கிரைண்டில் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச அரிசியை எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ரொம்ப நைஸாக ஆட்டாமல் கொஞ்சம் குருணையாக ஆட்டிக்கோங்க. ஆட்டிட்டு ஒரு அள்ளி வச்சுக்கோங்க. இப்போது நம்ம இதை காலை இப்போ பணியாரம் செய்யலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் வெல்லத்தை சேர்த்துக்கோங்க, நல்லா பொடிச்சு. அது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட இன் சுக்கு ஒரு துண்டு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்து நல்லா பொடி பண்ணிவிட்டு அதை இப்போது அந்த வெள்ளை பாகில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு கொதி நல்லா கொதித்ததும் இப்போ இதை மாவில் வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டு இப்போ அது கூட கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு இப்போ நம்ம பணியாரமாக ஊற்றலாம். பணியார குழியில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி வேக வைங்க. வேக வச்சுருங்க. வேக வச்சுட்டு எடுத்தால் சூப்பரான ரேசன் அரிசியில் செஞ்ச இனிப்பு குழி பணியாரம் ரெடி. எங்கள் வீட்டில் நாங்கள் இப்படி தான் செய்வோம். நீங்களும் இப்படி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.